தமிழ்நாடு பெயர் சூட்ட கோரி உயிர் நீத்த போராளி காப்பே சங்கரலிங்கனார். 1953ஆம் ஆண்டு விசால ஆந்திரா கேட்டு உண்ணாநிலை போராட்டத்தில் உயிர் நீத்தவர் பொட்டி ஸ்ரீராமுலு. அதுபோலவே சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு பெயர் சூட்ட கோரியும் மொழிவழி தமிழ் மாகாணம் கோரியும் உண்ணாநிலை போராட்டம் நடத்தி வீரச்சாவடைந்தவர் ஈ சங்கரலிங்கனார் ஆவார். இவர் விருதுநகரில் 1895ஆம் ஆண்டு பெரிய கருப்பசாமி வள்ளியம்மை இணையருக்கு மகனாக பிறந்தார். இவர் திருமால் நாடார் ஓலை பள்ளியிலும் சத்திரிய வித்யா பள்ளியிலும் தொடக்க கல்வியை கற்றார். ஞானாதிநாத நாயனார் பள்ளியில் 8ஆம் வகுப்போடு இவரின் படிப்பு நின்று போனது. இளம் அகவையிலேயே சங்கரலிங்கனாருக்கு வஉசியின் இந்திய விடுதலை போர்க்குரலை கேட்கும் வாய்ப்பு கிடைத்தது. அது முதல் தம்மை முழுமையாக இந்திய விடுதலை போரிலே ஈடுபடுத்தி கொண்டார். 1915இல் செந்தியம்மாள் என்பவரை திருமணம் முடித்தார். 1922இல் காந்தியின் தலைமையில் பேராய கட்சி இயங்கிய போது கதர் இயக்கம் தீவிரம் பெற்றது. அப்போது தான் மட்டுமல்லாது தமது குடும்பத்தினரையும் கதராடை உடுக்கச் செய்தார். விருதுநகரில் காதி வஸ்திராலயம் என்ற பெயரில் கடை ஒன்றை திறந்து கதர் குறித்து விழிப்புணர்வை ஊட்டினார். 1925இல் காந்தியை மும்பையில் சந்தித்ததோடு அங்கு சில காலம் தங்கியிருந்து கதர் பரப்புரையை மேற்கொண்டார். 1930இல் காந்தி நடத்திய தண்டி பயணத்திலும் பங்கு கொண்டார். தமிழகம் திரும்பிய சங்கரலிங்கனார் திருச்சி, கரூரில் நடந்த சத்தியாகிரக போராட்டத்திலும் கலந்து கொண்டார். அப்போது 6 மாத கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு திருச்சி சிறையில் அடைக்கப்பட்டார். இந்திய விடுதலைக்கு பிறகும் காந்திய நெறியை வழுவாது கடைபிடித்து வந்தார். 1955ஆம் ஆண்டில் சென்னை மாகாணம் மொழி வாரியாக பிரிக்கப்பட வேண்டும் எனும் கோரிக்கை வலுவாக எழுந்தது. அதனோடு இணைந்து சென்னை மாகாணத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டும் கோரிக்கையும் அப்போதே எழுந்தது. 29/11/1955 தமிழரசு கழக செயற்குழு கூட்டத்தில் முதன் முதலில் ம.பொ. சிவஞானம் அவர்களால் தமிழ் மக்கள் வாழும் பிரதேசத்தை மெட்ராஸ் ஸ்டேட் என்று அழைக்கப்படுவதை எதிர்க்கின்றது. மத்திய மாநில அரசுகள் ராஜ்யத்தின் பெயரை தமிழ்நாடு என்று பெயரிடப்பட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு முன்பே தமிழ்நாடு பெயர் மாற்றம் குறித்து 1953இல் ம.பொ. சிவஞானம் அவர்கள் சட்டமன்ற மேலவையில் முதல் குரலாக பதிவு செய்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு 19/1/1956 ஜி. உமாபதி இல்லத்தில் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தேவிகுளம் பீர்மேடு தாலுகாக்களை மீட்க கோரியும் தட்சிண ராஜ்ய திட்டத்தை எதிர்த்தும் சென்னை ராஜ்யத்திற்கு தமிழ்நாடு என பெயர் சூட்ட கோரியும் 20/2/1956 முழு கடையடைப்பு நடத்தப்படுவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் ம.பொ.சி, அண்ணாதுரை, பாரதிதாசன், பி.டி. ராசன், கா. அப்பாத்துரையார், ப. ஜீவானந்தம், சி.ப. ஆதித்தனார், நாரண துரைக்கண்ணன், மணலி கந்தசாமி ஆகியோர் பங்கேற்றனர். அதன்படி பிப்ரவரி 20 நாளன்று 20ஆம் நாளன்று தமிழகமெங்கும் கடையடைப்பு போராட்டம் வெற்றிகரமாக நடந்தேறியது. 28/3/1956 சென்னை மாகாண சட்டமன்றத்தில் மாநில புனரமைப்பு மசோதா கொண்டு வரப்பட்டது. அம்மசோதா விவாதத்தில் இந்திய பொது உடைமை கட்சி தலைவர் ப. ஜீவானந்தம் பங்கேற்று தமிழ்நாடு பெயர் மாற்ற கோரிக்கையின் தேவையை வலியுறுத்தி பேசினார். அன்றைய காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் அரசோ சென்னை என்றால் தான் வெளியுலகத்திற்கு தெரியும் என்று கூறி பெயர் மாற்ற கோரிக்கையை புறக்கணித்தது. இந்நிலையிலேயேதான் சங்கரலிங்கனார் 27/7/1956 அன்று விருதுநகரில் ஓலை குடிசையில் பேராய கட்சி கொடி பறந்திட உண்ணாநிலையை தொடங்கினார். அவர் நடத்திய உண்ணாநிலை போரை பச்சை தமிழன் காமராஜரின் ஆட்சி அலட்சியப்படுத்தியது. பிரதமர் நேருவோடு பேசி சங்கரலிங்கனாரின் உயிரை பாதுகாக்க வேண்டிய காமராசர் செய்தியாளர்களிடம், இப்படியான பெயர் மாற்றங்களால் ஒரு பயனுமில்லை, இது மக்களின் உணர்ச்சியை தூண்டி விடுகிற சமாசாரம். அவர் முன்வைத்த 12 கோரிக்கைகளில் 10 கோரிக்கைகள் மத்திய அரசோடு தொடர்புடையது என்று நழுவலாக பதிலளித்தார் காமராஜர். அவரின் உண்ணாநிலை போரை நிறுத்தும்படி ம.பொ.சி, அண்ணாதுரை, ஜீவானந்தம் ஆகியோர் வேண்டுகோள் விடுத்தனர். அண்ணா அவர்கள் சங்கரலிங்கனாரை நேரில் சந்தித்தார். அப்போது எல்லையை வாங்க முடியாதா? இது என்ன கஷ்டம்? இதய சுத்தியோடு ஆந்திரா சர்க்காருடன் பேசினால் காரியம் நடக்காதா என்று கண்ணீர் சிந்தியபடி கேட்டதாக அண்ணா தம்பிக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்துள்ளார். அவரின் உண்ணாநிலை போர் 60 நாட்களை தாண்டியும் காமராஜரின் கல்மனம் கரையவில்லை. அப்போது ஜனசக்தி துணையாசிரியர் தியாகி ஐ. மாயாண்டி பாரதிக்கு சங்கரலிங்கனார் கடிதம் எழுதினார். அதில் காங்கிரஸ் ஆட்சியின் கொடுமை கடுமையாகிவிட்டது, காந்தியம் மடிந்து கொண்டு வருகிறது, துரோகிகள் ஆட்சியில் உயிரோடு வாழ விரும்பவில்லை என்று மனம் வெதும்பி எழுதியிருந்தார். அவரின் போராட்டத்திற்கு ஒன்றுபட்ட பொது உடைமை கட்சி முழுமையாக துணை நின்றது. தான் இறந்த பிறகும் பொது உடைமை கட்சியினரிடமே தமது உடலை ஒப்படைக்கும்படி சங்கரலிங்கனார் இறுதியாக வேண்டிக் கொண்டார். அவர் உயிருக்கு போராடிய நிலையில் மதுரை எர்ஸ்கின் மதுரை எர்ஸ்கின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கும் உண்ணாநிலையை தொடர்ந்தார். நாடி நரம்புகள் ஒடுங்கின. 79வது நாளில் அவர் உயிர் பிரிந்தது. 1952இல் பொட்டி ஸ்ரீராமுலுவின் மரணம் தெலுங்கர்களை விழிக்க வைத்து ஆந்திர பிரதேசம் என்ற பெயரில் தனி மாகாணம் கண்டது. ஆனால் சங்கரலிங்கனாரின் மரணமோ காங்கிரசின் துரோகத்தாலும் திராவிட கட்சிகளின் திராவிட நாடு குழப்பத்தாலும் தமிழர்களை தூங்க வைத்தது. ஹைதராபாத்தும் இதர பகுதிகளும் ஆந்திர பிரதேசமானது. திருவிதாங்கூரும் இதர பகுதிகளும் கேரளாவானது. ஆனால் சென்னை மாகாணமும் இதர பகுதிகளும் தமிழ்நாடாக மாறவில்லை. சரியாக 11 ஆண்டுகள் கழித்து அண்ணா முதல்வரான பிறகே சென்னை மாகாணம் தமிழ்நாடானது. தமிழர்கள் தமிழ் நிலத்திற்கு பெயர் சூட்டும் முன்னே தெலுங்கர்கள் தம் நிலத்திற்கு பெயரைச் சூட்டி கையோடு சும்மா நிற்கவில்லை. தமிழர்கள் தமிழ் நிலத்திற்கு பெயர் சூட்டும் முன்னே தெலுங்கர்கள் தம் நிலத்திற்கு பெயரைச் சூட்டிய கையோடு சும்மா நிற்கவில்லை. அதற்காகவே உழைத்து மடிந்த பொட்டி ஸ்ரீராமுலுவை போற்றிடவும் முன்வந்தனர். ஆந்திர அரசு ஹைதராபாத்தில் பொட்டி ஸ்ரீராமுலு தெலுங்கு கழகம் நிறுவியும் அவர் நினைவாக நெல்லூர் மாவட்டத்தை பொட்டி ஸ்ரீராமுலு மாவட்டம் என்றும் பெயர் மாற்றம் செய்துள்ளது. மத்திய அரசு பொட்டி ஸ்ரீராமுலுவிற்கு அஞ்சல் தலையே வெளியிட்டது. சென்னை இல்லாத ஆந்திரம் தலையில்லாத முண்டம் என்று பேசிய பொட்டி ஸ்ரீராமுலுவிற்கு சென்னையிலேயே நினைவு சின்னத்தை எழுப்பியுள்ளனர். பொட்டி ஸ்ரீராமுலுவின் ஈகத்தை எந்த விதத்திலும் சங்கரலிங்கனாரின் ஈகம் குறைந்ததல்ல. ஆனால் அவரை தமிழர்களாகிய நாம் என்றாவது கொண்டாடி இருக்கிறோமா? இல்லையே. அவர் மறைந்து 57 ஆண்டுகள் கடந்துதான் தமிழக அரசு அவருக்கு நினைவு சின்னமே எழுப்பியுள்ளது. தமிழ்நாடு பெயர் சூட்டவும் தமிழ் மண் மீட்கவும் போராடிய சங்கரலிங்கனாரை தமிழர்களாகிய நம்மை தவிர வேறு யாராலும் நினைக்க முடியாது என்பதே வரலாறு உணர்த்தும் பாடமாகும்.